ஹாய், இன்றைக்கி வந்துட்டு DAY 4 Test. So நிறைய பேர் வந்துட்டு ஷெடியூல் முன்னாடியே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஃப்ரீ டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ண வீடியோவில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் ஃபுல் ஷெடியூல் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் டேட் வைஸே இருக்கும், இந்த டேட் இந்த இந்த ஷெடியூலில் வந்துட்டு உங்களுக்கு டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி அந்த ஷெடியூல் படி படிங்க. சரி, இருந்தாலுமே வந்துட்டு நான் காலையில் உங்களுக்கு என்ன என்ன ஷெடியூல் படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு குட்டி வீடியோ மாதிரி போடுறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி என்ன ஷெடியூல் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு DAY 4க்கு வந்துட்டு 10th தமிழில் இயல் 4உம் சயின்ஸில் வந்துட்டு அமிலம் காரம் அது கொடுத்துருந்தோம். ஸோ அமிலம் காரம்னா எல்லா புக்லேயும் சேர்த்து கான்செப்டாக அமிலம் காரம். ஸோ இந்த ரெண்டு தான் இன்றைக்கி டெஸ்ட்டு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. DAY 3 DAY 4 ரெண்டுக்குமான ஆன்சர் கீ வந்துட்டு நாளைக்கு நான் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அடுத்தடுத்த நாள்லேருந்து நைட்டு டெஸ்ட் இருக்கும், அடுத்த நாள் காலையில் ஆன்சர் கீ ப்ளஸ் அன்னைக்கு என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்துட்டு அந்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். எப்பவும் சொல்கிற மாதிரி OMR ஷீட்டில் ஷேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 25 கொஷின் தானே, அதை ஏன் OMR ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. அந்த 25 கொஷின் நீங்கள் எடுத்து எழுதுறீங்கன்னா அதில் இன்னும் ஒரு 25 கொஷின்ஸ் 25 கான்செப்ட் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு 50-60 பாயிண்ட் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் கொஷின் இருக்கும். ஸோ அதனால் தப்பாகுது அப்படின்னா ஒரு ஒரு பாயிண்ட்டும் எடுத்து புக்கில் செக் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கான ஷெடியூலை படிங்க. ஸோ தப்பாகுது ஆன்சர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஆன்சர் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கீங்க. ஆன்சர் தெரிஞ்சோடனே டக்குன்னு மார்க் போட்டு இவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இப்போ 20 மார்க் எடுக்கிறோம் 25க்குன்னா பேலன்ஸ் 5 ஏன் தப்பு? நம்ம புக்கில் தானே படித்தோம், புக்லேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க, அப்போ ஏன் தப்பு? எதுலேருந்து கேட்டிருக்காங்க? இல்லை அவுட் ஆஃப் புக்லேருந்து கேட்டிருக்காங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து கேட்டிருக்காங்களா? அப்போ அதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் புக்கில் படிக்கிறீங்களோ நோட்ஸில் படிக்கிறீங்களோ அதில் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்த ஷெடியூல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கான ஃபுல் பலனுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கீழே லிங்க் இருக்குது, ஸோ டவுன்லோட் பண்ணி எழுதுங்க. எல்லோரும் நல்லா எழுதுங்க. All the best.